சார், தமிழகத்தை பொறுத்தவரையிலும் அதிமுக திமுக என்ற நிலை மாறி இன்னைக்கு தமிழக வெற்றி கழக விஜய் ஒரு முக்கிய பங்கு இந்த தேர்தலை வகிப்பாரு. அதை எப்படி எதிர்கொள்வீங்க?
எங்கே முக்கிய பங்கு வந்தால் தானே தெரியும். சும்மா உங்கள் பத்திரிகையும் ஊடகத்தையும் அப்படி போட்டு போட்டு அந்த என்ன ரேட்டு ஏறுது, டிபிஆர் ரேட் ஆகிறதுக்கு அதை போட்டு போட்டு காட்டிட்டு இருக்கிறீங்க.
ரேட்டிங்
என்னங்க இருக்குது, என்ன பண்ணாங்க சொல்லுங்க பார்க்கலாம். இந்த ஆட்சி இப்போ நான் இவ்வளவும் சொன்னேன். இன்றைக்கி அதிமுக பொன்விழா கண்ட கட்சி, முப்பத்தி ஒன்று காலம் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த கட்சி. மத்திய அரசிலிருந்து மாநில அரசு என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி அதன் மூலமாக தமிழகம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு நாங்கள் பளிச்சுன்னு சொல்கிறோம். அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியும் சொல்லுங்க, என்னன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்ல, அவர் போகும் இடம்லாம் கூட்டம் அதிகரிக்குது.
என்ன சொல்லல, கூட்டம் ரசிகர் கூட்டம் வரத்தான் செய்யும். ஒரு ஒரு அது நிறைய அவர் வந்து சிறந்த நடிகர், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் சிறந்த அரசியல்வாதி நாங்கள் தான். மக்களுக்கு சேவை செய்ததுன்னா நாங்கள் தான். நாங்கள் தான் இது வரைக்கும் மக்களுக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த ஆட்சி எழுத்து கூட பேச முடியல, அது வரைக்கும் திரைப்படத்தில் நடிச்சுட்டு தான் இருந்தார். இப்போ தான் வெளியில் வந்திருக்கிறாரு. நான் வந்து இந்த பொது நாளைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வந்தேன். ஐம்பத்தி ஓரு ஆண்டு காலம் ஆகிப்போச்சு. ஐம்பத்தி ஓரு ஆண்டு காலம் மக்களுடைய பிரச்சனையை நாங்கள் அணுவு நிதியாக தெரிஞ்சிருக்கிறோம்.